அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள், பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் வழியாக பயணங்களும் சுப செலவுகளும் உருவாகும். உடன் பிறந்தோர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில், வியாபாரம், பார்ட்னர் விஷயமாக மாற்றம் அல்லது விரிவாக்க சிந்தனைகள் தோன்றும். அரசாங்கத்தார் மூலம் பெற வேண்டிய சாதகமான அனுமதி உத்தரவுகள் பெறுவதில் இன்று வெற்றி காணலாம். கணவன், மனைவி, பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று மேசராசிக்கு சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, தடைப்பட்ட பாக்கியங்கள் இன்று நிறைவேறும். தாய்வழி சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் சுமூகமாகவும் சாதகமாகவும் முடிவுக்கு வரும். தொழில், வியாபாரம் லாபம் உயர்வடையும். பார்ட்னரின் மூலம் நன்மையும் ஆதாயமும் அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்கள் ஆதரவுக்கரம் காட்டுவர். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். கவனச் சிதறலின்றி பணிபுரிவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று சந்திராபலம் ரிஷபராசிக்கு சற்று குறைவாக உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். துணிச்சலும் செயல் வேகமும் அதிகரிக்கும். வீடு, இடமாற்றம், தொழில் மாற்றம் சிந்தனைகள் வழுக்கும். எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பாராட்டுகளும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கடகராசி அன்பர்களே, பெரியோர்கள் ஆசியும் தெய்வ பலமும் நிறைந்திருப்பதால் இன்று எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன், மனைவி, பார்ட்னர் மூலம் சிறு சிறு நற்பலன்கள் கிட்டும். குடும்பத்தவர்கள் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். தொழில், வியாபாரம் லாபம் உயர்வடையும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளிடம் இருந்து பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கடகராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது.
சிம்மராசி அன்பர்களே, எல்லா செயலையும் திட்டமிட்டபடி ஆற்றி வெற்றி காணலாம். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். அவர்களின் தேவைகளும் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு திருப்தி தரும். கூட்டுத் தொழில் தவிர்ப்பது நலம். பணியாளர்கள் பொறுப்புடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. சிம்மராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும் வண்ணம் இன்று எச்செயலையும் பணியாற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் மூலம் செலவுகளையும் வீண் அலைச்சலையும் தவிர்க்க முடியாது. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்களை தவிர்ப்பது நலம். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் கூடும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்டஹோரா சந்திரன். கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. துளாராசி அன்பர்களே, திட்டங்களை தீட்டும் பொழுது அனைத்து சாதக பாதகங்களையும் கணக்கிடவும். தொழில் வியாபாரம் மேன்மையுற அது பெரிதும் உதவி செய்யும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். சுப செலவுகளும் வீண் பயணங்களும் அதிகரிக்கும். குழந்தைகளிடம் அனுசரணையுடன் பழகவும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மைகள் பெறலாம். பணியாளர்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று துளாராசிக்கு சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. விருச்சிகராசி அன்பர்களே, தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடைய கடின முயற்சியும் புதிய திட்டங்களும் அத்தியாவசியமானவை. அட்டமாதிபதி 10இல் உள்ளதால் தொழில் விரிவாக்கம், மாற்றம் சிந்தனைகள் வலுக்கும். குடும்பத்தவர்களும் குழந்தைகளும் ஆதரவுடன் பழகுவர். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவியும் நன்மையும் பெறலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஞான பண்டிதன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, நல்லோர்கள் ஆதரவும் தூயவர்களின் நட்பும் தொடர்வதால் மனதிற்கு தெம்பும் செயலில் வேகமும் பிறக்கும். புது புது வேலைகள் உருவான போதிலும் அனைத்தையும் செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கணவன் மனைவி பார்ட்னர் குழந்தைகள் மூலம் ஓரளவு நன்மை உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஞான பண்டிதன். அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது.
மகர ராசி அன்பர்களே, வாழ்வின் அடுத்த கட்ட பயணங்களை வித்திடும் இனிய நாளாக இன்றை அமையும். ஆரோக்கியமான சிந்தனைகள் உருவாகும். இறை சிந்தனை வழுக்கும். உத்தம குணமுடைய நண்பர்கள் சந்திப்பு உண்டு. இறை வழிபாடு மூலம் அமைதியும் நிம்மதியும் பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மைகள் பெறலாம். எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். புகழ் மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் புகழும் மதிப்பும் உயரும். சுக சௌபாக்கிய விருத்திகள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. கும்பராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். மீனராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை சற்று சிரமத்துடன் ஆற்ற வேண்டி வரும். உடன் பிறந்தோர்கள் மற்றும் கணவன் மனைவி குடும்பத்தவர்கள் மூலம் எதிர்பாரா மனக்கசப்பும் வருத்தமும் தோன்றும். பொறுமை அவசியம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் எதிர்பார்க்கும் உதவி பெறுவதில் தடைகள் ஏற்படும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். விரும்பிய இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். மீனராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. இன்றைய நாளில் 24 மணி நேரத்திற்கும் 1 மணி நேர ஹோரா விவரம் தரப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் 5/9/2024. பிறவி எண் 5, விதி எண் 4, கிழமை எண் 3. ஒன்றாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் ஆதரவுக்கரம் நீட்டுவர். இரண்டாம் எண்காரர்களுக்கு செலவுகளும் பயணங்களும் உண்டு. மூன்றாம் எண்காரர்களுக்கு புகழ் மதிப்பு கௌரவம் உயரும். நான்காம் எண்காரர்களுக்கு எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கும். உடல் அசதி தோன்றும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு அரசாங்கத்தார் மூலம் அனுகூலம் உண்டு. எதிலும் வெற்றி காணலாம். ஆறாம் எண்காரர்களுக்கு பிரயாணங்களும் செலவினங்களும் அதிகரிக்கும். ஏழாம் எண்காரர்களுக்கு தொழில் வியாபாரம் மூலம் பயணங்களும் உண்டு, செலவினங்களும் அதிகரிக்கும். எட்டாம் எண்காரர்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். அனுசரணை போக்கு அவசியம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பெரியோர்கள் தரும் ஆலோசனைகள் வெற்றிக்கு வித்திடும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். நாளையும் கோளையும் அறிந்து கொள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்காக லக்ன சக்கரமும் கிரக நிலையும் பஞ்சாங்க குறிப்பும் வழங்கப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth jatak strength, both positive and negative points, all the bhavas, as well as the impact of Dasha Bhukti Antaram with reference to present planetary position, send the basic particulars of name, father, husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number 9486105473 or by mail astrokumaran@gmail.com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in PDF or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to 9486105473 or 8300305473. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.